அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே, அடுத்து சிவாஜியின் யாரந்த நிலவு, இது ரெண்டும் பாட்டு. இந்த பாடல்களை பற்றிய ஒரு தகவல்கள். அடுத்து சியான் விக்ரமின் தங்கலான், அது பற்றிய சிறு கருத்து. அடுத்து சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாருங்கள் வீடியோவுக்குள் பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு திருக்குறள். ஒன்று, முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அப்படின்னு ஒரு குறள். உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு ரெண்டு குறள், முக்கியமான குறள் அவர் எழுதிய நட்பு அதிகாரத்தில். எதற்கு இந்த குறள்களை நான் இங்கே சொல்லுகிறேன் என்று கேட்டால், சமீபத்தில் நண்பர்கள் தினம், வருடா வருடம் நண்பர்கள் தினம் கொண்டாடுகிறார்கள். அந்த நண்பர்கள் தினம் வந்தது. அப்போது அனைத்து நண்பர்களுக்கும், அந்த கால நண்பர்களுக்கு அந்த ஞாபகம் நெஞ்சிலே இருக்கும். ஆம் நண்பர்களே, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே. இந்த பாடல் இந்த பாடல் அனைவருக்கும், அனைத்து நண்பர்களுக்கும் ஞாபகம் நெஞ்சிலே இருக்கும். இன்று வரை மட்டுமல்ல, என்றும் என்னாலும் நினைவில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடல் பற்றிய வீடியோ தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லா நண்பர்களுக்கும், சிவாஜியின் ரசிக நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை நான் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். வாருங்கள் வீடியோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளிவந்த ஒரு படம் உயர்ந்த மனிதன். அந்த படத்தில்தான் இந்த பாடல் வருகிறது. இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் மற்றும் இயக்குனர் பஞ்சு இருவரும் ஒரு ஆங்கில படத்தை பார்த்து அதில் உள்ள ஒரு கதாநாயகன், அதாவது அவருடைய பேர் என்ன, ரெக்ஸ் ஹாரிசன், அவர் ஒரு வாக்கிங் ஸ்டிக்கை வைத்துக்கொண்டு அந்த பாடல் காட்சியில் நடிக்கிறார். அந்த அந்த காட்சியை பார்த்த ஏவிஎம் சரவணன் மற்றும் பஞ்சு அவர்கள் இது போன்று ஒரு பாடல் காட்சியை நம்முடைய படத்தில் எடுக்க வேண்டும் என்று எண்ணி இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் விஸ்வநாதனிடம் அதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அவர் உடனே கவிஞர் கண்ணதாசனிடம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு பாடலை எதிர் எழுதி தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டார். அப்படி உருவானதுதான் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே என்ற பாடல்.
பொதுவாக சவுந்தரராஜன், அதாவது டிஎம்எஸ் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பாடகர் அவர்கள் தான் பாடும் பாடல்களில் அந்த பாடல்களுக்கு வாயசைத்து பாடும் நடிகர்களுக்கு ஏற்றவாறு பாடும் திறன் கொண்டவர் அவர். இதில் அவருக்கு இணை அவரே, வேறு யாரும் அவர் மாதிரி பாட முடியாது. ஒவ்வொரு நடிகருக்கும் ஏற்ற மாதிரி குர குரல் அமைப்பை ஏற்றி இறக்கி பாடக்கூடிய திறமையுள்ளவர். இன்னும் சொல்ல போனால் சிவாஜி மற்றும் எம்ஜிஆர் என்ற இரண்டு ஜாம்பவான்களுக்கு அவர் குரலை மாற்றி பாடும் விதமே தனி. திரையில் பார்க்கும்போது எம்ஜிஆர் சிவாஜியே வந்து பாடுவது போல இருக்கும். அத்தனைக்கு அத்தனை அசலாக பாடுவார் அவர். அதற்கு பல பாடல்களை நாம் உதாரணமாக கூறலாம். அது மட்டுமல்ல, சிவாஜி எம்ஜிஆருக்கு மட்டுமல்ல, ஜெமினி கணேசன், ஏவிஎம் ராஜன், ஜெய்சங்கர், முத்துராமன், நாகேஷ் தொடங்கி கமல், ரஜினி, விஜயகாந்த் வரை, ஏன் ரயில் பயணங்களில் டி ராஜேந்தர், இன்னும் சொல்ல போனால் ஏ ஆர் ரகுமான் இசையமைத்த பாடலுக்கு கூட சவுந்தரராஜன் பாடியிருக்கிறார். அந்த அளவுக்கு அவர் இளம் தலைமுறையினர் வரைக்கும் வந்து பாடியிருக்கிறார். அதுல இந்த இப்போ இந்த பாடல், மேற்கண்ட பாடலில் ஏவிஎம் தயாரித்த உயர்ந்த மனிதன் படத்தில் அந்த பாடல் காட்சியில் சிவாஜியும் மேஜர் சுந்தரராஜனும் இணைந்து பாடி நடிப்பார்கள். நீண்ட நாள் கழித்து நண்பனை பார்க்க வருகிறார் சுந்தரராஜன். இரண்டு பேரும் நடந்து கொண்டே பாடுவது போல் அந்த பாடலை அமைத்திருக்கிறார்கள். இன்று வரை அந்த பாடல் அந்த நாள் ஞாபகத்தை நம் நெஞ்சிலே, நம் நண்பர்கள் நெஞ்சிலே வரவழைத்து வருகிறது என்றால் அது மிகையல்ல. அந்த பாடல் மிக யதார்த்தமாக வர வேண்டும் என்பதற்காக சவுந்தரராஜன் அவர்கள் ஏவிஎம் ஸ்டுடியோவை பல முறை சுற்றி ஓடி வந்து மூச்சு இறைக்க இறைக்க பாடியிருப்பார். நீங்கள் அந்த பாடல் காட்சியில் பார்த்தாலே தெரியும், சிவாஜியும் ஓடிக்கொண்டேதான் அதை பாடிக்கொண்டிருப்பார், நடந்தும் ஓடியும் பாடுவார். அதனால அந்த பாடல் யதார்த்தமா வரணுமா இறக்க இறக்க அந்த பாட்டை பாடியிருப்பார் அவர். அது மட்டுமல்ல, அவர் பாடிய அனைத்து பாடல்களையும் அவர் அப்படித்தான் பாடியிருக்கிறார். ஆமாம், ஒவ்வொரு பாடலுக்கும் அந்த பாடலுக்கு பாடி நடிக்கும் நடிகருக்கு, பாடலின் பொருளுக்கு, அந்த பாடல் அமைந்துள்ள சூழ்நிலைக்கு ஏற்ப தன் குரலை மாற்றி பாடும் வல்லமை படைத்த ஒரே பாடகர் சவுந்தரராஜன் அவர்கள். இத்தனைக்கும் அவர் சௌராஷ்டிர மொழி பேசுபவர். தமிழ் மொழியை அவருடைய தமிழ் உச்சரிப்பு சுத்தமாக, சத்தமாக, தெளிவாக, பிழை ஏதும் இல்லாமல் கம்பீரமாக இருக்கும். வேறு ஒரு பாடலை பாடகரை நீங்கள் காட்ட இயலாது. அந்த பாடலில் ஒரு நான்கு வரிகள். பாசமென்றும் நேசமென்றும் வீடு என்றும் மனைவி என்றும், பாசமென்றும் நேசமென்றும் வீடு என்றும் மனைவி என்றும் நூறு சொந்தம் வந்த பின்னும் தேடுகின்ற அமைதி எங்கே, அமைதி எங்கே, எங்கே? நண்பர்களிடத்தில் இத்தனை சொந்தங்கள் உறவுகள் இருந்தாலும் நண்பர்களிடத்தில் தான் நாம் அமைதியை காண்கிறோம் என்று அப்போதே அவர் பாடி வைத்து விட்டார். இந்த வரிகள் நண்பர்களின் உண்மையான நட்பிற்கு கிடைத்த அங்கீகாரம் அல்லவா? டி எம் எஸ் அவர்களின் பின்னணி குரல் சிவாஜி எம்ஜிஆரை நம் கண்முன்னே கொண்டு வந்து அப்படியே நிறுத்தும். கண்ணை மூடிக்கொண்டு கேட்டால் இவர் சிவாஜிக்காக பாடுகிறார், இவர் எம்ஜிஆருக்காக பாடுகிறார் என்று நாம் சொல்லிவிடலாம். அடுத்து அவர் சிவாஜிக்காக பாடிய யாரந்த நிலவு, யாரந்த நிலவு ஏன் இந்த கனவு, அந்த பாடலை கேட்டிருப்பீங்க. ரொம்ப இனிமையான பாடல். அந்த பாடல் உருவான விதம் பற்றியும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஒரு சமயம் சிவாஜி அவர்கள் வெளிநாட்டு பயணம் முடிந்து திரும்பி இருந்தபோது, அங்கு இருந்தபோது வெளிநாட்டு பாடகர் ஒருவர், அதாவது அவர் பெயர் கிளிப் ரிச்சர்ட், பாடிய பாடலை கேட்டு அசந்து விட்டார். அவர் உடனே மெல்லிசை மன்னரிடம் போய் அவர்கிட்ட போய், நீ என்ன பெரிய மெல்லிசை மன்னரா? கிளிப் ரிச்சர்ட் பாடிய பாடலை போல் உன்னால் பாடல் போட முடியுமா என்று அவர்கிட்ட போய் செல்லமா ஒரு வம்புழுத்திருக்கிறார். எம் எஸ் விஸ்வநாதன் உடனே விட்டுறார் அவரு. அதற்கென்ன, நான் அதுபோல் பாடல் போடுகிறேன், நீங்கள் நடிக்க முடியுமா என்று நடிகர் திலகத்திடம் கேட்டு விட்டார். சிவாஜி கிட்ட கேட்டா விடுவார் அவரு? ஓகே, நீ போடு, நான் நடிக்கிறேன், முடிஞ்சு போச்சு. இசையமைப்பாளருக்கும் நடிகருக்கும் சவால். உடனே எம்எஸ்வி அந்த தன்னுடைய சவாலை கண்ணதாசனிடம் சொல்லி என்னை காப்பாற்றுங்கள் ஐயா என்று கேட்டுக்கொண்டார். கண்ணதாசனும் பாடலை எழுதினார். அதுதான் யாரந்த நிலவு என்று சாந்தி படத்தில், சாந்தி என்ற படத்தில் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த பாடல். பாடலை கேட்டு சிவாஜி அசைந்து அசந்து போய் உட்கார்ந்து விட்டார். உடனே என்ன சொல்லிட்டார், படப்பிடிப்பை ஒத்தி வைக்க சொல்லிவிட்டார். இரண்டு நாள், மூன்று நாள், நான்கு நாள் போய் போய்கொண்டே இருக்கிறது. சிவாஜியிடம் இருந்து பதிலே இல்லை. படத்தின் இயக்குனர் பீம்சிங் சிவாஜியிடம், இந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் வேறு பாடலை போடச் சொல்லவா என்று கேட்டார். ஆனால் சிவாஜியோ, அட போயா, கவிஞர் கண்ணதாசன் பாடலை மிக அருமையாக எழுதி எம் எஸ் விஸ்வநாதன் அப்படி ஒரு இசை இசையமைத்திருக்கிறார், டி எம் சௌந்தரராஜன் எல்லாத்துக்கும் மேலே சூப்பராக பாடிட்டாரியா, இவங்க மூணு பேரையும் நான் தூக்கி சாப்பிட்டாதான் அந்த பாட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லி, அதுக்கேற்ற மாதிரி நான் நடிக்க வேணாமா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டு டயத்தை கேட்டு வாங்கி கையில் சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டு ஸ்டைலான தன்னுடைய நடை நடையிலேயே அந்த பாடலை எங்கோ கொண்டு போய்விட்டார் சிவாஜி. அதுதான் சிவாஜி.
இன்னும் இது போன்ற பாடல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வீடியோ பத்தாது. வரும் வீடியோக்களில் அவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அடுத்து சில தகவல்களை அடுத்த வீடியோவில் நான் பகிர்கிறேன். முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட திரைப்படம் பற்றிய ஒரு செய்தியோடு அடுத்து நமது சியான் விக்ரம் அவர்கள் நடிக்கும் தங்கலான் படம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு வெளிவருகிறது. மிகுந்த எதிர்பார்ப்புடன் ப ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரமின் வித்தியாசமான தோற்றத்தில் நடிப்பில் தங்கலான் வருகிறது. அடுத்த வீடியோவில் தங்கலான் பற்றிய விமர்சனத்தோடு அடுத்த வாரம் சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.